தேனீ வளர்ப்பு என்பது இன்றைய உலகில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த தொழில்களில் ஒன்றாகும். இயற்கை வளங்களை அடிப்படையாகக் கொண்டு அதிக வருமானம் ஈட்டக்கூடிய தொழில்களில் தேனீ வளர்ப்பு சிறந்த இடத்தை பெற்றுள்ளது. தேன் என்பது சுவையானதுடன் மருத்துவ குணங்களும் கொண்ட ஒரு முக்கிய உணவுப் பொருள். மனிதர்களின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் அவசியமானது என்பதால் தேன் உற்பத்திக்கும் அதன் பயன்பாட்டிற்கும் எப்போதும் தேவை இருந்து கொண்டே இருக்கும். இதனால் தேனீ வளர்ப்பு தொழில் ஒரு நிலையான மற்றும் எதிர்காலம் வளமான தொழிலாக கருதப்படுகிறது. இந்த தொழிலின் மிகப்பெரிய சிறப்பு என்னவென்றால், அதிக நிலம் தேவையில்லை, அதிக முதலீடு தேவையில்லை, இயற்கையோடு இணைந்து வாழும் வாழ்க்கை முறையோடு இதை மேற்கொள்ள முடியும். ஒரு சிறிய இடம் மற்றும் சில பெட்டிகள் இருந்தாலே போதுமானது. கிராமப்புறங்களில் மட்டுமல்ல, நகர்ப்புறங்களிலும் கூட தேனீ வளர்ப்பு செய்யப்படலாம். மலர்கள் அதிகம் வளரும் இடங்களில் தேனீ வளர்ப்பு மிகச் சிறப்பாக நடைபெறும். தேனீ வளர்ப்பதன் மூலம் கிடைக்கும் முக்கிய பயன் தேன். தேன் மிகவும் சத்தானது, இயற்கையானது, மருத்துவ குணமுடையது என்பதால் உலகம் முழுவதும் மக்கள் விரும்பி உண்ணுகின்றனர். இந்தியாவில் மட்டுமல்லாமல் வெளிநாடுகளிலும் தேனுக்கு மிகுந்த தேவை உள்ளது. இதனால் தேன் ஏற்றுமதி செய்வதன் மூலமும் நல்ல வருமானம் பெற முடியும். தேனீ வளர்ப்பின் மற்றொரு முக்கியமான பயன் மலர் மொட்டுக்களை துளித்தல். தேனீக்கள் மலர்களிலிருந்து தேன் சேகரிக்கும் போது மலர்களின் தூளை மற்ற மலர்களுக்கு கொண்டு சென்று படியச் செய்கின்றன. இதன் மூலம் பயிர்களின் விளைச்சல் அதிகரிக்கிறது. எனவே விவசாயிகள் தங்களது வயலில் விளைச்சலை அதிகரிக்கவும் தேனீ வளர்ப்பைச் செய்கின்றனர். தேனீ வளர்ப்பதற்கு முதலில் தேனீ பெட்டிகள் தேவைப்படும். சந்தையில் பல்வேறு வகையான பெட்டிகள் கிடைக்கின்றன. அவற்றில் தேனீக்கள் தங்கி தேன் சேமித்து வைக்கின்றன. பெட்டிகளை மலர்கள் அதிகம் உள்ள இடங்களில் வைக்க வேண்டும். மல்லிகை, சூரியகாந்தி, எள்ளு, மாங்கனி, தேங்காய் போன்ற மலர்கள் அதிகம் இருக்கும் இடங்கள் தேனீ வளர்ப்புக்கு உகந்தவை. தேனீக்களுக்கு சிறப்பான உணவு கொடுக்க அவசியமில்லை. மலர்களிலிருந்து இயற்கையாகவே அவை தேன் மற்றும் மலர்த்தூள் சேகரித்து உணவாகக் கொள்கின்றன. ஆனால் சில காலங்களில் மலர்கள் குறைவாக இருக்கும்போது சர்க்கரை கரைசல் போன்றவற்றை அளிக்கலாம். பெட்டிகளை அடிக்கடி சுத்தம் செய்வது, நோய்கள் வராமல் கவனிப்பது முக்கியம். தேனீ வளர்ப்பில் நோய்கள் குறைவாக இருந்தாலும் சில சமயங்களில் புழுக்கள் அல்லது பூச்சிகள் தாக்கம் கொடுக்கலாம். அவற்றைத் தடுக்க மருத்துவ நிபுணர்களின் ஆலோசனை பெற வேண்டும். பெட்டிகளை எப்போதும் சுத்தமாக வைத்தால் இந்த பிரச்சினைகள் குறையும். தேனீ வளர்ப்பின் பொருளாதார நன்மை குறித்து பார்க்கும்போது மிகக் குறைந்த முதலீட்டில் அதிக வருமானம் கிடைக்கக்கூடிய தொழிலாக இது உள்ளது. ஒரு பெட்டியில் இருந்து வருடத்திற்கு பல கிலோ தேன் கிடைக்கும். சந்தையில் தேனின் விலை அதிகமாக இருப்பதால் லாபமும் அதிகமாகும். கூடுதலாக தேனீ மெழுகும் பீஸ்வாக்ஸ் சந்தையில் அதிக விலைக்கு விற்கப்படுகிறது. மெழுகை மெழுகுவர்த்தி, அழகு சாதனப் பொருட்கள், மருந்துகள் தயாரிக்க பயன்படுத்துகின்றனர்.
அரசு தேனீ வளர்ப்பை ஊக்குவிக்கும் வகையில் பல உதவித் திட்டங்களை வழங்குகிறது. பயிற்சி வகுப்புகள், கடன் சலுகைகள், பெட்டிகள் வழங்குதல் போன்ற பல வசதிகள் அரசின் மூலம் கிடைக்கின்றன. இதனால் கிராமப்புற இளைஞர்கள், பெண்கள், விவசாயிகள் ஆகியோர் இதை எளிதாக தொடங்க முடிகிறது. இன்றைய உலகில் ஆரோக்கியத்தை பாதுகாக்க இயற்கையான உணவுப் பொருட்களை மக்கள் அதிகமாக விரும்புகின்றனர். அதனால் தேனின் தேவை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. வெளிநாடுகளில் இந்திய தேன் மிகவும் பிரபலமாக உள்ளது. எனவே தேனீ வளர்ப்பவர்களுக்கு ஏற்றுமதி வாய்ப்புகளும் அதிகம். தேனீ வளர்ப்பின் மற்றொரு மறைமுக நன்மை சுற்றுச்சூழல் பாதுகாப்பாகும். தேனீக்கள் மலர்களை தூளிப்பதால் சுற்றுச்சூழலில் இயற்கை சமநிலை காக்கப்படுகிறது. இதனால் பயிர்கள், காடுகள், புல்வெளிகள் ஆகியவை வளம் பெறுகின்றன. எனவே தேனீ வளர்ப்பு மனித வாழ்க்கைக்கும் சுற்றுச்சூழலுக்கும் பயனளிக்கிறது. தேனீ வளர்ப்பில் வெற்றி பெற வேண்டுமென்றால் பொறுமையும் ஆர்வமும் அவசியம். தினசரி சிறிது நேரம் கவனம் செலுத்தினால் போதுமானது. மலர்களின் பருவ காலங்களை நன்றாக கவனித்தால் அதிக அளவில் தேன் சேகரிக்க முடியும். பருவகாலத்தைப் பொறுத்து பெட்டிகளை மாற்றுவதும் அவசியமாகும். மொத்தத்தில் பார்க்கும்போது தேனீ வளர்ப்பு என்பது குறைந்த செலவில் தொடங்கக்கூடிய, அதிக லாபம் தரக்கூடிய, மருத்துவத்திற்கும் விவசாயத்திற்கும் சுற்றுச்சூழலுக்கும் பயனளிக்கும் ஒரு சிறந்த தொழிலாகும். இதை கிராமப்புற மக்கள் மட்டுமின்றி நகர்ப்புற மக்கள் கூட சிறிய அளவில் தொடங்கிக் கொள்ளலாம். கடின உழைப்பு, சரியான பராமரிப்பு, பொறுமை ஆகியவை இருந்தால் தேனீ வளர்ப்பு நிச்சயம் வெற்றி தரும்.